விதிகளை மீறி அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் பள்ளி ஒன்று தமிழகத்தில் இயங்கி வருவதாகவும் அது மட்டுமல்லாமல் ஆண்டுக்கு இருபது லட்சம் ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படுவதாகவும் ஆம் ஆத்மி கட்சியின் தலைவர் வசிகரன் பரபரப்பு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் சென்னை வேளச்சேரி அருகே அமெரிக்க தூதரகத்தின் மேற்பார்வையில் இன்டர்நேஷனல் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது அந்த பள்ளி அமைந்திருக்கும் இடம் தமிழக அரசுக்கு சொந்தமான இடமாக இருக்கும் எனவும் அந்த இடம் சுமார் பன்னெண்டாயிரம் ஏக்கர் பரப்பளவுடையது எனவும் அந்த இடத்தின் மதிப்பு தோராயமாக எட்நூறு கோடி ரூபாய் எனவும் கூறப்படுகிறது ஆனால் அந்த இடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே மாத வாடகையாக வசூலிக்கப்பட்டு வருவதாகவும் இதனால் தமிழக மக்களை சுரண்டும் முயற்சி எனவும் வசிகரன் குற்றம் சாட்டியுள்ளார் தமிழகத்தின் மற்ற தனியார் பள்ளிகள் அவரவர் சொந்த இடத்தில் பள்ளிகளை அமைத்திருக்கும் போதிலும் தமிழக அரசு விதித்திருக்கும் விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுகின்றன ஆனால் இந்த அமெரிக்கன் பள்ளிகளில் கட்டணம் தொடங்கி ஆர்டிஇ எனப்படும் கல்விக்கான உரிமை சட்டம் வரை அரசு விதிகளை முறையாக பின்பற்றப்படுவதில்லை மத்திய அரசின் மனிதவள மேம்பாட்டுத் மேம்பாட்டு துறையின் கீழ் இந்த பள்ளி இருப்பதால் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக உண்மைகளை அறியவும் இயலவில்லை என புகார் எழுந்துள்ளன அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தே இது தொடர்பான புகார்கள் எழுப்பப்படுவதாகவும் குறிப்பிட்ட வசிகரன் அதிமுக திமுக என இரு அரசுகளும் இந்த பள்ளி குறித்த புகார்களில் கவனம் செலுத்தவில்லை எனவும் கூறியுள்ளார் அது மட்டும் இல்லங்க அதிமுக ஆட்சியின் போது பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனின் குழந்தை இந்த பள்ளியில் படித்தபோது அதிக கட்டணம் வசூல் பற்றி அவரே குற்றம் சாட்டியதாகவும் ஆனால் தற்போது திமுக மௌனமாக இருப்பதாகவும் வசிகரன் தெரிவித்துள்ளார் தமிழகத்தின் சாமானிய மக்களுக்கோ அரசுக்கோ பயன்தராத அரசு இடத்தில் இந்த பள்ளி செயல்பட வேண்டியதன் கட்டாயம் என்ன எனவும் மத்திய அரசு இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார் வசிகரன் இது குறித்து ஆம் ஆத்மி கட்சி சார்பில் முதல்வரை சந்திக்க இருப்பதாகவும் கூறி பதில் கிடைக்கும் வரை தொடர் முயற்சிகளும் போராட்டங்களும் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்